நூற்றி நாலுன்ற வர்க்கம் எவ்வளோன்னு தெரியுமா? இதுக்கு கால்குலேட்டர் தேவையில்லை, இந்த ட்ரிக்ஸ் பார்த்தா நீங்களே கால்குலேட்டர். நூற்றி நாலுன்றது நூறோட நாலை கூட்டினா தான் நூற்றி நாலு. அதனால அந்த நூற்றி நாலோட நாங்கள் இன்னொரு நாலை கூட்டினோம்னா நூற்றி எட்டு. எவ்வளவு கூடுதோ அவ்வளோ கூட்டி விட்டோம்னா நூற்றி எட்டு. அதோட அடுத்ததான் நாலுன்ற வர்க்கம் பதினாறு. அப்போ இதுக்குரிய விட வந்து நூற்றி எட்டு பதினாறு. இப்போ நூற்றி எட்டு பதினாறு பத்தாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு. இதை நூற்றி ஆறுக்கும் பண்ணலாம். நூற்றி ஆறுன்ற வர்க்கம் கேட்டால் நூறோட ஆறை கூட்டினா தான் நூற்றி ஆறு. நூறு நூற்றி ஆறோட அந்த ஆறை கூட்டினோம்னா நூற்றி பன்னிரெண்டு. ஆறுன்ற வர்க்கம், அடுத்தது ஆறுன்ற வர்க்கம் முப்பத்தி ஆறுன்னு தெரியும். அப்போ நூற்றி பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு. இதுக்குரிய விட வந்து பதினோராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு இதுக்குரிய விட. நூற்றி ஆறோட ஆறை கூட்டி அதை நூறால பெருக்கி போட்டு முப்பத்தி ஆறு கூட்டினாலும் இதே விட தான். இதுதான் மு முறையான வழி. இதே மாதிரி மேத்ஸ் ட்ரிக்ஸ் வேணுமா? ஜேஆர் மேத்ஸை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு பவர்ஃபுல் வீடியோ வரும்.